சக்தி. சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி கஞ்ச கஞ்சநாயக்கன்பட்டி புதுக்குடியான் கோட்டையை சார்ந்த முருகன் அமரவள்ளி தம்பதிகள் திருமணமாகி பதினோரு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து முதல் மாசம் கும்பப்படையில் பிரசாதம் சாப்பிட்டுருக்காங்க. இரண்டாவது மாசம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈன்றெடுத்து வைகாசி ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஆலயத்துல பெயர் சூட்டிட்டு அம்மனுக்கு அச்சை பாத்துல காணிக்கையும் செலுத்திட்டு துலாபாரத்துல எடைக்கெடைக்கு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. பதினோரு ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு இரண்டே மாதத்துல கருவை தக்க வச்சு அவங்க நம்பிக்கை வீணடையாம நிலையான சந்தோஷத்தை அவங்க உயிர் உள்ள வரைக்கும் இந்த சேலத்து மகமாய் மறக்காத நிலையான சந்தோஷத்தை அம்மா கொடுத்திருக்காங்க. அதுவும் ஆண் வாரிசா கொடுத்திருக்காங்க. பதினோரு ஆண்டு காலம் அவங்க இருந்த கடந்த அவ வாழ்க்கைக்கு அங்கத்துல கழுபிணி இல்லாம அவங்க சொந்த பந்தத்து முன்னாடி உடல் ஆரோக்கியத்தோட இந்த சேலத்து மகமாய் வளர்த்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைச்சத்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.